அன்பு தோழமைகளுக்கு இனிய வணக்கம். மீண்டும் நான் ஒரு சின்ன கதை. அநேகமாக இந்த கதை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஜோதிடம் உண்மையா, விடாமுயற்சி உண்மையா? இதுதான் கதை. ஒரு ஊரில் ஒரு ஜோதிடர் ஒரு வீட்டிற்கு ஜாதகம் பார்க்கறதுக்காக போகிறாரு. அவங்க வீட்டு வாசலில் ஒரு 8 வயசு சிறுவன் விளையாடிட்டுருக்கான். அவனை பார்த்துட்டு அவங்க வீட்டுக்குள்ளே போய் அவங்க அப்பா கிட்ட அந்த பையனோட ஜாதகத்தை வாங்கி கணிச்சு சொல்கிறாரு, இந்த பையன் படிக்கவே மாட்டான், அதனால் அவனுக்கு படிப்புக்காக செலவு பண்ணாதீங்க, இவன் கல் உடைக்க தான் லாயக்கு, இவனால் கல் உடைக்க மட்டும்தான் போக முடியும், அவனை படிக்க வச்சு நீங்கள் எதுவும் செலவு பண்ணாதீங்கன்னு சொல்கிறார். அந்த பையன் அதை கேட்டுட்டு இருந்த பையனுக்கு அது மனசில் ஆழமாக பதிஞ்சு, அது எப்படி நம்ம கல் உடைக்க போகணும்னா நான் நல்லா படித்து நல்லா வருவேன்னு மனசுக்குள்ளே வைராக்கியமாக எடுத்து நல்லா 12ஆம் வகுப்பில் நல்ல மதிப்பெண் பெற்று ஒரு மருத்துவத்துறையை தேர்ந்தெடுத்து நல்லா படித்து ஒரு பெரிய டாக்டர் ஆகிடுறாரு. அதுக்கு பிறகு ஒரு பெரிய மருத்துவமனை கட்டிடுறாரு அந்த பையன். ஒரு நாள் அந்த மருத்துவமனைக்கு ஒரு வயசான ஒருத்தர் வராரு. அவர் ரொம்ப இந்த விஷயங்கள் நடந்து ஒரு 30 வருஷம் கழித்து வராரு. வந்தோடனே அந்த வயோதிகர் பார்த்தோன்னே இந்த டாக்டர் என்ன செய்கிறாரு, கூட்டு போய் நல்லபடியாக வைத்தியம் பார்த்து சரி பண்ணுறாங்க. அவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, அவருக்கு அவருடைய கிட்னியில் கல் இருக்குன்னு சொல்லி அதை ஆப்ரேட் பண்ணி எடுக்கிறாங்க. சரி செய்த பிறகு ரொம்ப நல்ல கவனிப்புனால அவர் வயோதிகர் கேட்குறாரு, என்னை மட்டும் எதுக்கு இவ்வளோ கவனித்து வைத்தியம் பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டோன்னே, நீங்கள் என்ன கல்லுடைக்க தான் லாயக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் எனக்கு சொன்னீங்க, ஆனால் அந்த கல் உங்கள் கிட்னியில் தான் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்க மறந்துட்டீங்க. இதை கணிச்சு சொன்ன நீங்கள் கல்லுடைக்க தான் லாயக்குன்னு நீங்கள் கணிச்சு சொன்ன நீங்கள் அந்த கல் உங்கள் கிட்னியில் தான் இருக்குங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்கலை அப்படின்னு சொல்கிறோம். இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஜோதிடமோ ஜாதகமோ இதெல்லாம் எந்த காலத்துலேயும் கணிக்கிறதுனால உண்மையாக போகிறதில்ல. விடாமுயற்சி மட்டும்தான் அது நம்மளுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கும். நாம் என்னவா ஆகணும்னு நம்ம மனசில் வைராக்கியமாக நினைக்கிறோமோ அதுவாக தான் நம்ம ஆக முடியும். அதற்கான முயற்சியை தான் நம்ம எடுப்போம். ஸோ விடாமுயற்சிங்கிறது விஸ்வரூப வெற்றி. அதுதான் இந்த கதை மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நன்றி.